சஃபர் ஒன்பதாவது நாளிலே அல்லாவுடைய வலிவசல்ல அவர்கள் ஒரு ஜனாஜாவை அடக்கம் செய்து விட்டு ஜனத்து சென்று விட்டு அல்லாவுடைய சுதசல்லு அலிவசல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார்கள் வீட்டிற்கு வந்தவுடன் மிகப்பெரிய காய்ச்சல் ஏற்படுகிறது செல்ல அல்லாஹு வலிவசல்லம் அவர்களுடைய இந்த நோய் சுல்லாகி செல்லல்லாக ஒலைவு செலவை பயங்கரமாக வாட்டுகிறது பயங்கரமான காய்ச்சல் எழுந்து நடக்க முடியவில்லை உறங்க முடியவில்லை உண்ண முடியவில்லை அல்லாவுடைய தூத சொல்லாக ஒலைவு செலவுகள் இந்த வேதனைகளை உழுண்டு கொண்டிருக்கிறார்கள் சுல்லாகி செல்லல்லா ஒலைவு செலவு ஒவ்வொரு தினமும் கேட்கிறார்கள் ஐ நவதன் நாளை எங்கே இருப்பேன் நாளை எங்கே இருப்பேன் நாளை எங்கே இருப்பேன் என்று ஒவ்வொரு தடவையும் அல்லாவுடைய துதர செல்லே செல்லும் ஒவ்வொரு மனைவி மகளுடைய வீட்டையும் தாண்டி தாண்டி செல்கிறார்கள் விரைவாக கேட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து எல்லா மனைவி மகளும் முடிவெடுத்தார்கள் அல்லாவுடைய தூதர் நீங்கள் எங்கே தாங்கி தங்க ஆசைப்படுகிறீர்களோ அங்கே தங்கிக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதர் சொல்லாலே செல்லம் ஆயுஷ் அல்லாஹ் அவருடைய வீட்டிற்கு வந்து தங்குகிறார்கள் ஐந்து நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னதாக அல்லாவுடைய தூதர் வலிவு செல்லும் நான் மக்களுக்கு உபதேசம் செய்ய போகிறேன் அதன் காரணமாக மதினாவை சுற்றி உள்ள ஏழு கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து என் மீது ஊற்றுங்கள் என்று சொன்னார்கள் அவ்வளவு பயங்கரமான சூடு உடம்பிலே அவ்வளவு பயங்கரமான வேதனை அசூலாகி செல்லல்லாக வலிவு செல்ல முடியும் உடம்பு உடம்பிலே ஏழு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்தப்பட்டு ஊற்றப்படுகிறது அதற்கு பிறகு அல்லாவுடைய செல்லல்லாக வலிவ செல்லம் அவர்கள் நிம்பரிலே வருகிறார்கள் நம்பரிலே வந்து அசூலாகி செல்லல்லாக வலிவ செல்லம் அவர்கள் அல்லாவை புகழ்ந்து விட்டு சொன்னார்கள்

நண்பர்களிருந்து கேட்கிறார்கள் உங்களுக்கு யாராவது நான் கடமைகள் கொடுக்க வேண்டியிருக்கிறதா உங்கள் செல்வத்தை நான் ஏதாவது கொடுக்க வேண்டுமா உங்களுக்கு ஏதாவது என்ன உரிமை இருக்கிறதா யாரையாவது அழித்திருக்கிறேனா யாருக்காவது செல்வத்தை கொடுக்க வேண்டி இருக்கிறதா சொல் ஆனது ஆகிற விழாலே அதற்கு குரு குரு தோழர் இருந்தால் அல்லாவுடைய தூதர் எனக்கு மூன்று தீனார்கள் நீங்கள் தர வேண்டும் சொல்லி சொல்லாஹ் ஒலிவு செல்லும் புதலை அழைத்தாக புதல் அதை நீ கொடுத்து விடுவாயாக என்று சொன்னார்கள் அதற்கு மூன்று திருஹமை அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசம் அன்சாரிகளுக்கு உபதேசம் செய்தார்கள் அன்சாரிகளின் நலனை குறித்து சொன்னார்கள் அன்சாரிகளத்தில் நடந்து கொள்ளும்படி மக்களிடத்திலே உபதேசம் செய்துவிட்டு கீழே இறங்குகிறார்கள் இதுதான் அல்லாவுடைய துதல்லாஹ் வலைபு செல்லம் செய்த கடைசி பயான் கடைசி ஹுதுபா அதற்கு பிறகு அல்லாவுடைய துதல்லாஹு வலைபு செல்லம் அவர்கள் இறங்கி வருகிறார்கள் சொல்கிறார்கள் இறங்கி வரும் பொழுது ஒரு அடியானுக்கு அல்லாஹ் உலகத்தையும் கொடுத்தான் மறுமையும் கொடுத்தான் அந்த அடியான் மறுமையை தேர்ந்தெடுத்துக் கொண்டார் சாபாக்களுக்கு ஆச்சரியம் சிரிப்பு சந்தோஷம் ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் அழுது கொண்டிருந்தார் எல்லாம் கேட்டார்கள் தோன்றர்கள் அபூபக்கரை ஏன் அழுகிறாய் அசுல்லி செல்ல செல்லம் சொன்னார்கள் இந்த உண்மையை புரிந்தவர் அபூபக்கர் தான் இந்த உண்மையை புரிந்தவர் அபூபக்கர் தான் அழுகிறார் அழுகிறார் அழுது கொண்டே இருக்கிறார் அபூபக்கர் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசல்ல அல்லாஹ் வலைவசலம் வீட்டிற்கு வருகிறார்கள் மேலும் மேலும் காய்ச்சல் அதிகமாகிறது மேலும் மேலும் அல்லாவுடைய துதசல் அல்லாஹ் வலைவசலம் இருக்கு வேதனை அதிகமாகிறது அல்லாவுடைய துதசல்லாஹு வலிவசலம் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டே வருகிறார்கள் ஆயிஷா ரதி அல்லாஹ் முனுகா அவர்கள் ஒவ்வொரு தடவையும் அல்லாவுடைய துதசல் அல்லாஹ் வலைவசலம் உடைய நெற்றியை தொட்டு தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து தண்ணீரை வைத்து துடைத்து கொண்டே இருக்கிறார்கள் அதற்கு பிறகு அல்லாஹுடைய துதசல் அல்லாஹு செல்லம் ஒரு நாள் சொன்னார்கள்

நபி ஒரு நல்லவரோ ால் அவர்கள் அவர்கள் அந்த நபிமார்களின் கபுர்களையோ அந்த வழிமார்களின் கபுர்களையோ கடவு வணங்குமிடமாக ஆக்கிக் கொள்கிறார்கள் என்று அல்லாஹடை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் அதற்கு பிறகு அல்லாஹுடை மக்களை அழைத்தார்கள் இரண்டு மூன்று நாளைக்கு முன்னதாக உங்களிடத்தில் ஒரு ஒப்பந்தம் தருகிறேன் என்று சொன்னார்கள் மக்கள் எல்லாம் வந்தார்கள் அல்லாவடித்து செல்லல்லா ஒளிவு செல்லும் மயக்கடித்து விழுந்து விட்டார்கள் அதற்கு பிறகு சொன்னார்கள் பிறகு எழுந்து செல்லுங்கள் ஏன் குழப்பம் செய்கிறீர்கள் என்று அங்கே சிறிய பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது உமர் அவர்கள் அசூல்லாகி செல்லல்லா ஒளிவு செல்லக்கூடிய மயக்கத்திற்கு பிறகு சொன்னார்கள் அல்லாஹை வணங்குவது உறுதியாக இருங்கள் என்று அசூல்லாகி செல்லல்லா ஒளிவு செல்லும் அவர்கள் கடைசியாக சொன்னார்கள் அந்த அறிவுரையில் நீங்கள் தொழுகையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் தொழுகையுடைய விஷயத்திலும் உங்கள் அடிமைகள் விஷயத்திலும் அல்லாஹுவை அஞ்சிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் சுபானந்தா இரப்பில் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயலாக இருந்தால் இதை அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் ஒலிவசலம் இதை வசியத்தாக இந்த உம்மத்திற்கு சொல்லி இருப்பார்கள் இந்த உம்மத்தில எவ்வளவு பெரிய மோசடி செய்கிறது எவ்வளவு பெரிய அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார் அதற்கு பிறகு அல்லாவுடைய துதசல்லுடைய கடைசி நாட்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக அல்லாவுடைய துதசல்லா ஹொலிவசலம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதான் சொல்லப்படுகிறது சொல்லாகி செல்லா வலிவு செல்லும் எழுந்து செல்ல முயல்கிறார்கள் ஆனால் முடியவில்லை எழுந்து விடுகிறார்கள் மறுபடியும் எழுகிறார்கள் ஐஷாவை கேட்கிறார்கள் ஐஷா அதான் சொல்லப்பட்டு விட்டதா தொழுகை ஆரம்பித்து விட்டதா செல்ல ஐஷா அதை தான் சொன்னார்கள் அல்லாவுடைய சிதரை ஆரம்பிக்கவில்லை மறுபடியும் மயக்கம் மறுபடியும் மயக்கம் மறுபடியும் எழுந்து செல்ல முடியாத காரணத்தால் அல்லாவோட துதர் செல்லல்லா வலிவு செல்லும் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்கள் அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அசுல்லாகி செல்லல்லாஹ் வலிவு செல்லும் முன் வாழும் பொழுது நடத்தப்பட்ட முதல் தொழுகை பூபக்கர் அது எல்லாமும் தொலை வைக்கிறார்கள் சுல்லாயி சலல்லாஹ் வலிவுசல்லம் எழுந்து வருகிறார்கள் பூபக்கர் அதை எல்லாம் சுல்லாயி சலல்லாஹ் வலிவாசலமுடைய வருகையை பார்த்தவுடன் பின்னால் வருகிறார்கள் பூபக்கர் அதை எல்லாம் சுல்லாஹி சல்லாஹிஸ்லம் ஒரு தோழரை அழைத்து பூபக்கரை நிற்கச் சொல்லுங்கள் என்று சொல்லாஹி சல்லாஹிஸ்லம் அங்கே அங்கே சென்று பூபக்கரை தன்னுடைய வலது புறத்தில் அமர சொல்லிவிட்டு நிற்க சொல்லிவிட்டு சொல்லாயி சல்லாஹாஹ் வலிவுசலம் தொலை வைக்கிறார்கள் சத்தம் கேட்காத காரணத்தால் பூபக்கர் நபி அல்லாஹ் சுல்லாஹி சல்லா அலி அந்த தக்பீரை திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறார் அதற்கு பிறகு அல்லாவுடைய தூ சொல்லா அலி சொல்லம் மறுநாள் நெருங்குகிறது மறுநாளும் அது போன்ற ஆசை ஆனால் தொல முடியவில்லை இரண்டு தூள்களை அழைக்கிறார்கள் கால்களை தர தரவன பூமியில் இழுத்தவாறு அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அலி வசல்லம் ஜமாத்து தொழுகையை நிறைவேற்றி வருகிறார்கள் இதுதான் அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அலி வசல்லம் தொழுத கடைசி தொழுகை அதற்கு பிறகு அல்லாஹைய செல்லும் அவர்கள் ஒரு ஒருமுறை பூபக்கர் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த திரையை அகற்றி வெளியே வர பார்க்கிறார்கள் சஹாபாக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லாவுடைய துதாலை அவர்கள் நோயிலிருந்து குணமாகிவிட்டார்கள் என்று அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வலைவ செல்லம் அவர்கள் மறுபடியும் உள்ளே சென்று விட்டார்கள் தொழுகையை நீங்கள் முழுமைப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லாகி சொல்ல அல்லாஹ் வலைவசெல்லமுடைய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது நோய் அதிகமாகிறது சஹாபாக்களுக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை சூலாகி செல்லல்லாஹ் ஒலிவு செல்லம் இறுதியாக ஆயிஷா ரதிகல்லா உை அருகிலே அழைக்கிறார்கள் ஃபாத்திமாவை அருகிலே அழைக்கிறார்கள் யா ஃபாத்திமா யா ஃபாத்திமா என்று சில விஷயங்களை சொல்லுகிறார்கள் ஃபாத்திமா ரதிகல்லா உன்ஹா சிரிக்கிறார்கள் அழுகிறார்கள் முதலில் அழுகிறார்கள் அதற்கு பிறகு ஃபாத்திமாரதை அல்லா அவனஹாவை கூறி அல்லா அடித்து சொல்லலே சில சில விஷயங்களை சொன்னார்கள் ஃபாத்திமாரதை அல்லா அவனஹா சிரித்தார்கள் அல்லாஹிரம் அண்ணன் பின்னால் காலத்திலே ஃபாத்திமாரதி அல்லா அவனஹா விடத்திலே ஆயிஷா ரதி அல்லா அவனஹா கேட்டார்கள் மகளே அல்லாவுடைய தூதர் ஏதோ சொன்னார்களே சிரித்தீர்களே எதோ சொன்னார்களே அழுதீர்களே என்ன காரணம் சொல்லாஹி செல்லல்லா ஒளியூ செல்லம் உங்களுடைய மகள் ஃபாத்திமா ஃபாத்திமாரதி எல்லாம் அவனகா சொன்னார்கள் என் தந்தையின் இடத்திலே கூறினார் இன்றைய தினத்திற்கு பிறகு உன் தந்தையை நீ பார்க்க மாட்டாய் உன்னுடைய தந்தை இறந்து விடுவார்கள் என்று அழுது அதற்கு பிறகு அல்லாஹு சொல்லல்லா ஒலைவு செல்ல சொன்னார்கள் ஃபாத்திமா நான் இறந்ததற்கு பிறகு என்னை முதலாவதாக சந்திக்கக்கூடிய பெண் நீதா என்று அதனால் சிரித்து நின்று சொன்னார்கள் சொல்லா சொல்லல்லா ஒலிவு செல்ல முடியும் அந்த வேதனையை பார்த்து பாத்திமா அழுகிறார்கள் பாத்திமா ரதிகள் நாங்கள் அழுகிறார்கள் அழுகிறார்கள் பாத்திமா அழாதே பாத்திமா கலங்காதே பாத்திமா கலங்காதே உன்னுடைய தந்தைக்கு இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை இந்த வேதனைக்கு பிறகு வேறு வேதனை இல்லை த பாத்திமாவை கலங்காதே கலங்காதே சொன்னார்கள் இன்னலில் மூத்தில சக்கராத் இன்னலில் மூத்தில சக்கராத் இன்னலில் மூத்தில சக்கராத் மறு மூத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே மௌத்திலே ஒரு விதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று சாவாக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியவில்லை நடக்கிறது என்று தெரியவில்லை வெளியிலே அல்லாவுடைய தூத செல்லல்லாக ஒலிவு செல்லமுடிய வருகையை பார்ப்பதற்காக அந்த ஹபீபுடைய முகத்தை பார்ப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறார் ஊர் ஊராக மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய தூதசெல்லாக ஒலிவு செல்ல முடிய வருகை எதிர்பார்த்து ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறார் சூல்லாகி சொல்லல்லாக ஒலிவு செல்லும் அவர்கள் தன்னுடைய தலையை எடுத்து ஆயுஷா ரதிகல்லாமாவுடைய கருத்து பகுதிகளை படுக்க வைக்கிறார்கள் சாய்க்கிறார்கள் சொல்லி சல்ல அல்லாஹா வலிவசல்லாம் அப்படியே கண்களை அசத்திக் இருக்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரதிகல்லாமுடைய சகோதரன் வருகிறார் கையில் விஸ்வா குச்சியை வைத்திருக்கிறார் அல்லாவுடைய துதர் சல்லாஹ் செல்லம் எதையும் பார்க்காமல் அந்த விஸ்வாக்கையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆயிஷா ரதி அல்லாமா கேட்டார்கள் அஹோதுல்ல கையா நம்பி அல்லாவுடைய தூதரீதி எடுத்துக் கொடுக்கவா அல்லாவுடைய துசன்கள் தலையசைத்தார்கள் ஆயுஷார் அதிக அல்லாஹ் அதை எடுத்து தன்னுடைய வாயிலை வென்று அசுல்லி செல்ல அல்லாஹ் வலிவு செல்லமுடைய பண்டை தீட்டினார்கள் அதற்கு பிறகு அல்லாவுடைய தூதசெல்லாஹ் வலிவு செல்லம் தன்னுடைய கீழே இருந்த பாத்திரத்திலே தண்ணீரை எடுத்து எடுத்து அப்படியே முகத்திலே சே தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு தேய்த்து கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் மரணத்தில் ஒருவிதமான மயக்கம் இருக்கிறது போலவே மயக்க மறுமை மரணத்தில் ஒருவிதமான மயக்கம் இருக்கிறது போலவே என்று அல்லாவுடைய தூதர் அல்லாஹ் வலியுறு செல்லம் تنودي كرتي ويرتي غراغل لا إله إلا الله لا إله إلا الله في رفيق الأعلى لا إله إلا الله في رفيق الأعلى لا إله إلا الله في رفيق أي شرطي الله أكرمك غراغل صحابة كرودي ولنقل الله من ندقك கைகளெல்லாம் தளர ஆரம்பிக்கிறது சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலை உருவாகிறது சொல்லாகி செல்லல்லாக வலிவு செல்ல முடியும் மரண செய்தியை பார்த்து பாத்திமா கதறி அழுகிறார்கள் என் தந்தையே சென்று விட்டீர்களே தந்தையே சென்று விட்டீர்களே ஆயிஷார் அதிகல்லாவாக சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் உங்கள் தோழரை நீங்கள் கைவிட்டு விட்டீர்களே தோழரை கைவிட்டு விட்டீர்களே என்று எப்படி தாங்க முடியும் அந்த இழப்பை தோல்களால் வெளியிலே உமர் சொல்லுகிறார் யாராவது அல்லாவுடைய தூதர் மூத்தாகி விட்டார் என்று சொன்னால் தலையை சிவி விடுவேன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தோழர்களால் சில பைத்தியக்காரர்கள் சொல்கிறார்கள் உமருக்கு பைத்தியம் பிடித்தது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று ஹபீபுடைய மரணத்தை ஹபீபை பார்க்காமல் இருந்த தோழர்களுடைய நாட்கள் கழியாது ஹபீபுடைய முகத்தை பார்க்காமல் இருந்த தோழர்களுடைய விடியல் இருக்காது சகாபாக்கள் கலங்கி கலங்கி அப்படியே மயக்க போடுகிறார்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை உள்ளத்திற்கு சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன் எப்போதுமே அபூபக்கர் வருகிறார் கலங்காமல் ஏன் கலங்க கூட அபூபக்கர் அவ்வளவுதான் எல்லா சகாபாக்களும் கலங்குகிறார்கள் எப்போதுமே கலங்கக்கூடிய அபூபக்கர் கலங்காமல் வருகிறார் அப்படித்தான் அல்ல அபூபக்கருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தினார் அந்த நேரத்தில் தன்மை என்ன எளிமையானவர் எப்போதுமே கலங்கக்கூடியவர் அபூபக்கர் அந்த நேரத்தில் கலங்காமல் வருகிறார் அந்த எடுத்துவிட்டு நெற்றிகளை முத்தம் சொல்கிறார் அல்லாவுடைய தூதரே உயிரோடு இருக்கும் மணந்தீர்கள் இப்போதும் மணக்கிறீர்கள் வெளியிலே வருகிறார் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது உமர் சொல்கிறார் அசுல்லா இறந்தால் என்று சொன்னால் வெட்டி விடுவேன் தலை உமரே

உலக நாடுகள் தம்பிக்கிறது அல்லாவுடைய தூதர் செல்ல செல்லும் மரணமாகிவிட்டு செய்தியை கேட்டு உலகமே கொதித்துக் கொண்டிருக்கிறார் திடீரென மரணம் நினைத்து பார்க்கவில்லை சகா என்ன செய்வார் பிலால் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் அம்மார் எல்லாம் இதற்கு பிறகு என்ன செய்வார் அபு தல்லா இதற்கு பிறகு என்ன செய்வார் அபு பக்கர் இதற்கு பிறகு என்ன செய்வார்கள் பார்க்காமல் அசுல்லாவால் இருக்க முடியாது எங்கே வெளியே சென்றாலும் பார்த்திமா அவர் வீட்டிற்கு செல்லாமல் ஆயிஷா என்ன போகிறார்கள் தோழர்களும் முகத்திலே கையை வைத்துக் கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார் எப்படிப்பட்ட சபையாக இருக்கும் அந்த சபை தூதருடைய ஜனாதாவை பார்க்கிறார்கள் எப்போதுமே முகத்திலே பின் புன்சிரிப்பை பார்த்து வரவேற்கக்கூடிய முகத்தை பார்த்த அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரெடுக்கப்பட்டு ஜனாதாவாக கிடப்பதை பார்க்கிறார்கள் உள்ளே வருவது யார் என்று தெரியவில்லை வெளியே செல்வது யார் என்று தெரியவில்லை அன்பிர்கணியுகளே இந்த நிலைமை எல்லோருக்கும் தான் இந்த மூச்சு எல்லோருக்கும் தான் அந்த நபிக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்தான் நமக்கும் இந்த நிலைமை ஒரு நாள் வரும் லா இலாஹ இல்லல்லாஹ் கன்னியத் குரியவர்கள் அந்த தூதருடைய முகப்பத் இதுதான் அந்த தூதரை நேசிப்பது இதுதான் அந்த தூதரை நேசிப்பதற்கு அடையாளம் எது எது அந்த தூதரை பின்பற்றுவது அந்த முகம்மதை உயிர்ப்பிப்பது அந்த சொல்லல்லு உயிர் கொடுப்பது எப்படி உயிர் கொடுப்பது அந்த தூதருடைய வாழ்முறையை நம்முடைய வாழ்க்கையாக கொண்டு வருவது அந்த தூதரின் நடைமுறைகளை பேச்சை நம்முடைய நடைமுறையாக பேச்சாக கொண்டு வருவது அந்த தூதருடைய கலாச்சாரங்களை நம்முடைய கலாச்சாரமாக கொண்டு வருவதுதான் அந்த தூதருடைய சொல்லல்லாஹல்ல இப்போதும் உலகத்திலே வாழ்வதற்கு அடையாளம் ஹதீஸ்களாக பேச்சுகளாக எழுத்துக்களாக ஒளி ஒளிவாக சுஹாக மரணமாகிவிட்டார்கள் என்ற செய்தியை கேட்டதற்கு பிறகு சகாபாக்கள் எல்லாம் முடிவெடுக்கிறார்கள் முடிவெடுக்கிறார்கள் என்ன முடிவு அடுத்த ஹலீஃபா யார் பூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் கலங்காதீர்கள் கலங்காதீர்கள் எல்லோரும் மரணமடையத்தால் போகிறோம் அபூபக்கர் உற்சாகப்படுத்துகிறார் தோழர்களை கலங்காதீர்கள் ஹலீஃபாவை முடிவெடுப்போம் ஏன் இன்றும் சில மக்கள் சில முட்டாள்கள் பேசுகிறார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும் அல்லாஹ் அவர்களுக்கு கருணை காட்டட்டும் அல்ல அவர்களை நேர்வழிகளை செலுத்தட்டும் சஹாபாக்களின் கண்ணியத்தை அவர்கள் உள்ளத்தில் அல்லா கொடுக்கட்டும் என்ன சொல்லுகிறார்கள் ஜனாதாவை வச்சுக்கிட்டே ஆட்சிக்கு சண்டை போடுகிறார் அல்லாவுடைய அல்லாவுடைய தூக்கிய சஹாபாக்கல்லா எப்படி ச ஜனாதா வச்சுக்கிட்டே சண்டை போடுகிறார் சஹாபாக்கல்லான் சொல்லி எல்லாம் முஸ்லீம்களாக இருப்பார்களா ஏன் எதிரி படைகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது முகமது சொல்லல்லா ஒலி வசல்ல மரணமாகி விட்டாங்க என்ற செய்தியை கேட்டாலே கொதரை விடுவார்கள் மதீனாவையும் மக்காவையும் அடுத்து ஒரு ஹலீபாவை நியமித்தால் தான் இது நடத்தி இது நிறுத்தப்படும் சுல்லகி சொல்லல்லா ஒலி வசல்ல முடிய ஜனாசா வைத்துக் கொண்டு சஹாபாக்கள் ஹலீஃபாவை ஏற்கடக்கூடிய பதினாடுகளில் ஏற்கனவே கூடிய சாதரதிகள்லா உனகா ஹலி சாதரதிகள் ஹலீஃபாவாக அவர்கள் ஹலீஃபா வருவதற்காக முன்னால் வருகிறார்கள் பூபக்கர் சொல்கிறார்கள் குறைஷிகள் அல்லாமல் வேறு யாரும் ஹலீஃபாவாக மாறக்கூடாது எல்லாம் அல்லாத ஒரு இடத்திலே உமர் இடத்திலே ஆட்சியை கொடுப்போம் உமர் கட்டும் என்று சொல்லும் பொழுது வருகிறார் நீ இருக்கும் பொழுது நானா என்ற உமர் அவர்கள் அபூபக்கருடைய கையை பிடித்து பைய அச்சு செய்கிறார்கள் எல்லா சஹாபாக்களும் பயிர் செய்கிறார்கள் அபுபக்கர் அலி அல்லாஹனும் மாறுகிறார்கள் அதற்கு பிறகு அதில் அலி அல்லாஹ் சில தோழர்களும் அசுல்லாஹி சல்லாஹ் வலிவு செல்ல முடிய அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி விட்டு இறக்கப்பட்ட இடத்திலேயே அடக்கம் செய்கிறார்கள் நபிமார்களை அவட அடக்கு அடக்குவது அப்படித்தான் சுஹான அல்லாஹ் ஹெரப் இல்லாமே சல்லல்லாஹ் ஒலிவு செல்ல முடிய மரணத்திற்கு பிறகு ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் மாறுகிறார் இல்லாஹிலா ஹைல்லா அல்லாஹ் எப்படி இருக்கும் அந்த தோழர்களுக்கு யோசித்துப் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழர்களுடன் வாழ்ந்தவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அந்த தோழரை பிரியாமல் இருந்தவர்கள் ஒரு தோழர் வந்தார் அல்லாவுடைய தூதரே அல்லாவுடைய தூதரே என் உள்ளத்திலே ஆசை இருக்கிறது என் உள்ளத்திலே விருப்பம் இருக்கிறது உங்களோடு இருக்கிறேன் மன நிம்மதியாக இருக்கிறது உங்களை விட்டு பிரிந்து வீட்டிற்கு செல்லுகிறேன் மனைவி மக்களோடு இருக்கிறேன் உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை வருகிறது மஸ்மீர் அன் அராக்க நான் பொறுமையாக இருக்க முடியவில்லை உங்களை பார்க்கும் வரை அல்லாவுடைய தூதரை உலகத்திலே பார்க்கிறேன் வறுமையிலே உங்களை பார்க்க முடியுமா ஒரு பணி உடையாளர் இருந்தார் அவர் கேட்டார் அல்லாவுடைய தூது சொல்லல்லா ஒலிவு செல்லம் அல்லாவுடைய தூது சொல்லல்லா ஒலிவு செல்லம் கேட்டார்கள் அவரிடத்திலே ஏதாவது கேள் அல்லாவிடத்திலே வாங்கி தருகிறேன் அல்லாவுடைய தூதுரே உங்களுக்கு பணி உடையாளனாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வாங்கித்தார்கள் திமை தொழர்கள் அம்பு முறையாக அவங்க என்ன செய்வார்கள் அப்படியே உடைந்து விட்டார் நொடுங்கி விட்டார் பிலாலுடைய வரலாற்றை அதற்கு பிறகு நீங்கள் படிப்பது கடினம் சில இடங்களிலே உங்களுடைய ஆட்சிகளை நீங்கள் படிக்கலாம் பிலால் அப்படியே சோர்ந்து விட்டார் கவலையிலே ஆளாகிவிட்டார் கமலையிலே ஆளாகிவிட்டார் சில அறிவிப்புகளில் வருகிறது அசுல்லாவுடைய பெயரை சொன்னாலே பிலால் அவர்கள் மயக்கமாகி விடுவார்களாம் ஆனால் எங்கே சிரித்தார் மௌத்தாகும் பொழுது சிரித்தார் ஏன் சிரிக்கிறீரே பிலாலே முகம்ம சஹபா முகம்மதையும் உங்களுடைய தோழர்களையும் நான் சந்திக்க போகிறேன் இப்போது அதனால் விழால் சிரித்தார் கூறியவர்களே அந்த தூதருடைய அந்த தூதருடைய வாழ்க்கை இந்த படிப்பணைகளை நமக்கு கொடுக்கிறது அந்த தோழருடைய வாழ்வு நமக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகளையும் அந்தஸ்துகளையும் கொடுக்கிறது இதை பின்பற்றுவதற்காகத்தான் அந்த தூதர் சொல்லல்லா ஒலைவு செல்லமுடைய இருபத்தி மூன்று கால உழைப்பு இந்த ஒரு முஸ்லீம் சமூகத்தை உருவாக்கிவிட்டு இவ்வளவு கண்ணியமான ஒரு படையை ஈமானை சுமக்கக்கூடிய கூடிய அல்லாவுடைய மார்க்கத்தை சுமக்கக்கூடிய படையை அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹ் ஒலைவு செல்லும் இந்த பூமியிலே விட்டுவிட்டு அது உலமா ஒவ்வொரு அம்பியா எனக்கு பிறகு நபி இல்லை ஆனால் என்னுடைய மார்க்கத்தை கற்றறிந்து செயல்படுத்தக்கூடிய என்னுடைய வாரிசுகள் அவர்களுக்கு இந்த கடமையும் பொறுப்பையும் நான் கொடுக்கிறேன் என்று விட்டு சென்றார்கள் அதற்கு பிறகு ஒரு நபி தேவையில்லை அல்ல அந்த நபியை கொண்டே இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான் ஆனால் நம்முடைய பொறுப்பு அந்த தூதருடைய பொறுப்பு கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உம்மத்தை எல்லாம் அப்படித்தான் ஆக்கி இருக்கிறான் அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு நம்மளுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட தொகையினுடைய பிரச்சாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட தொகைகளுடைய பிரச்சாரத்தின் அழைப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் தங்களுடைய தோழர்களை அழைத்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்களோ அதுபோன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய சமூகத்தை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை பொறுப்பு இதையெல்லாம் மறந்தவர்களாக அந்த தூதருடைய வழிமுறையை புறக்கணித்தவர்களாக அந்த தூதரை நினைவுபடுத்தாதவர்களாக அந்த தூதரை மறந்தவர்களாக அந்த தூதருடைய அன்பை உள்ளத்திலே சுமக்காதவர்களாக அந்த தூதருடைய முஹப்பத்தையும் அன்பையும் அருளையும் உள்ளத்தில் ஏற்காதவர்களாக வல்லவாடா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாளை மருமைகளில் அந்த தூதருக்கு என்ன பதில் சொல்லப் போகிறோம் அந்த தூதர் விட்டு சென்ற இந்த மார்க்கத்தை எந்த நிலைமைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் சிந்தித்து பாருங்கள்